ஸ்லாட் எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். ஜீசஸ் சைட்டு காலில் பார்க்கிற ஒருத்தரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களே, இந்நாளிலே ஒரு கைவிடப்பட்ட ஒரு ஸ்திரீயை குறித்து தான் நம்ம பார்க்க போகிறோம். அவர்கள் ம், க- அப்படி கைவிடப்பட்டு அவர்கள் மனநொந்தவர்களாக போகாமல் நன்மையானதை பெற்றுக்கொண்டதை குறித்து தான் நம்ம இந்நாளிலே பார்க்க போகிறோம். மார்க் நாலாம் அதிகாரத்தில் தான், சாரி, அஞ்சாம் அதிகாரத்தில் நம்ம பார்க்கிறோம். ஐ மீன், மார்க் அஞ்சாம் அதிகாரத்தில் தான் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். ஐ மீன், அவர் அவனோட கூட போனார். அவர் அவனோடு கூட போனார். திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்று அவரை நெருக்கினார்கள். அவர் ஒரு கிராமத்துக்குள்ளே போகிறார். போகும் பொழுது நன்மை செய்கிறவர்களாக அவர் போய் செய்து கொண்டே போய் கொண்டிருக்கிறார். ஊழியம் செய்யும் பொழுது அங்கே ஜனங்கள் அவர் என்ன பண்றாங்க, நெருக்குறாங்க. ஜனங்கள் அவருக்கு பின் சென்று அவரை நெருக்கினார்கள். நெருக்கும் பொழுது எல்லாரும் இடிக்கிறாங்க. அடுத்த ஸ்டெப் என்ன பண்ண முடியல, வைக்க முடியல, அப்படி நெருக்கிறாங்க. அப்பொழுது பன்னிரெண்டு வருஷமாய் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ, இது நிறைய கிறிஸ்தவர்களுக்கு தெரியும், தெரியாதவர்கள் இதை பார்க்கிற அநேக கிறிஸ்தவர்கள், ஆஹ், உங்களை நான் கெஞ்சி கேட்குற ஒரே ஒரு புறஜாதிக்காவது நீங்கள் என்ன பண்ணுங்க, பார்க்குறவங்க அனுப்பிவிடுங்கள். அவர்கள் பார்க்கிறவர்களாக இருக்கலாம், பார்க்காதவர்களாக இருக்கலாம். ஒரு புறஜாதிக்காவது என்ன பண்ணுங்க, கண்டிப்பாக அனுப்புங்கள். அது அவங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். உங்களை ஆண்டவர் கனப்படுத்துகிறவராக இருக்கிறார். ஆமீன். அப்பொழுது பன்னிரெண்டு வருஷமாய் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ அநேக வைத்தியர்களால் மிகவும் வருத்தப்பட்டு தனக்கு உண்டானவைகள் எல்லாம் செலவழித்தும் சற்றாகிலும் குணமடையாமல் அதிக வருத்தப்படுகிற பொழுது, சற்றாகிலும் குணமடையாமல் அதிக வருத்தப்படுகிற பொழுது இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு, நான் அவருடைய வஸ்திரங்களையாகிலும் தொட்டால் சொத்தமாவேன் என்று சொல்லி ஜன ஜனக்கூட்டத்துக்குள்ளே அவருக்கு பின்னாக வந்து அவருடைய வஸ்திரங்களை தொட்டாள். பிரியமானவர்களே, இந்நாளிலே அநேக பேர் கிறிஸ்துவை தழுவி கொண்ட காரணமே எங்கெங்கேயோ போய் குணமாகலை, எங்கெங்கேயோ போய் சரியாகலை, எங்கெங்கேயோ போய் இந்த பிசாசு போல, எங்கெங்கேயோ போய் சாபம் போகலை, எங்கெங்கேயோ போய் இந்த தலைமுறை பாவங்கள் போகலை என்பதை அறிந்து வந்தவர்கள் தான். இயேசுவை தழுவி கொண்டவர்கள் விதம் இதுதான். ஏசன்னா அப்படின்னு ஒரு ஒரு பெரிய ஊழியக்காரர், ஆஹ், ஆந்திரா ஆந்திரா மாநிலத்தில். பிரியமானவர்களே, அவர் பைத்தியமாக சுற்றி சுற்றி தெரு தெருவா சுற்றி சுற்றி தெருவ திரிவாராம். ஒரு வைத்தியராலும் குணப்படுத்த முடியாமல் அவரை அங்கே பார்க்கிற ஜனங்கள் சொல்லுவாங்களாம், கருமா கருமான்னு சொல்லுவாங்களாம். அவங்க அவங்க குடும்பத்தில் செய்த தாய் தகப்பன் பெற்றோர்கள் முன்னோர்கள் செய்த பாவம் அப்படின்னு சொல்லி கருமா கருமான்னு சொல்லுவாங்களாம். அங்கே இங்கே ரத்த ரத்தமாக வாந்தி எடுப்பாராம். பிரியமானவர்களே, கொஞ்சமும் சரியாகாமல் அவரை போன போக்கிலே விட்டு விட்டார்களாம்.
அவரை இயேசு தொட்டார். இயேசு அவரை ஒரு குடும்பத்தின் மூலியமா அவரை தொட்டார். அவர் பெரிய ஊழியக்காரனாக இருந்து மரித்தார். பிரியமானவர்களே, அப்படிதான் இயேசுவிடத்திலே வந்தார்கள். அதே போலதான் இந்த ஸ்திரீயும் உதிரப்போக்கிலே அவள் எங்கும் போய் சரியாகாமல் ஆசையெல்லாம் தொலைத்து வருத்தப்பட்டு, இது பாருங்க எப்படி தனக்கு உண்டானவைகள் எல்லாம் செலவழித்தும் சற்றாகிலும் குணமடையாமல் அதிக வருத்தப்படுகிற பொழுது அதிக வருத்தப்படுகிற பொழுது இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு, இப்படி கேள்விப்பட்டு நானும் போனேன். கேள்விப்பட்டு அநேக பேர் வந்தவர்கள் சாட்சி நான் கேட்டிருக்கிறேன். கேள்விப்பட்டே நான் நன்மை பெற்றேன்னு சொல்லுகிறவர்கள் உண்டு. நான் கேள்விப்பட்டேன், நன்மை பெற்றுக்கிட்டேன், ஆனால் நான் என்ன பண்ணலை, அவர் பின்னாடி போகல அப்படின்றவங்களும் எனக்கு தெரியும். அவர்கள் யார் என்றால் பத்து குஷ்டரோகி சுகப்படுத்துகிறார். ஒரே ஒருத்தன் மட்டும் வந்து தான் நன்றி சொன்னான். இப்படி தான் போயிட்டுருக்கு கிறிஸ்தவம். நூ பத்து பேர் சுகமாகறாங்க, பத்து பேருக்கு நன்மை பெற்றுக்கொள்கிறாங்க. ஆனால் ஒருத்தன் மட்டும்தான் வந்து ஆண்டவர் பின்பற்றி சிறுபான்மை உள்ளவர்களாக இருக்கிறார்கள் கிறிஸ்தவர்கள். இல்லைன்னா இந்த உலகமே ரட்சிக்கப்பட்டுடுமே. நன்றி கெட்டவர்கள், நன்றி கெட்டவர்கள். என் கண்களில் டாக்டர் சொல்கிறாங்க தண்ணியே இல்லைங்களாம். என் கண்களில் தண்ணி இல்லையாம். ஒவ்வொருத்தருக்காகவும் அழுது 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 ஜெபிச்சு ஜெபிச்சு டாக்டர் சொல்கிறாங்க உன் கண்ணில் தண்ணி இல்லை. ஆனால் இயேசுவை அவர்கள்லாம் தெரிந்து கொண்டாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, இல்லை. எல்லாம் நன்றி கெட்டவர்களாக நயவஞ்சகர்களாகவும் இருக்கிறார்கள். இயேசுவை பற்றி கேள்விப்பட்டு நான் போனேன் அவர் பின்னாடி. நானும் ஒரு நன்றி கெட்டவர் தான். பல வருடங்கள் அவரை ஏமாற்றி கொண்டிருந்தேன். அப்புறம் உபத்திரவத்தின் குகையில என்னை கண்டுபிடித்தார். நான் அவருடைய வஸ்திரங்களை ஆகலும் தொட்டால் சுத்தமாவேன் என்று சொல்லி நான் நான் சபைக்காது போய் நன்மை பெற்றுக்கொள்ளுவேன்னு சொல்லி நான் ஓடினேன் காலம் உண்டு. அதே போல் அந்த மகள் மொத்த சொத்தையும் இழந்து, மொத்த பலவீனமும் இழந்து, மொத்தமாக ஒன்றுமே இல்லாமல் போன பிறகுதான் அவரையாவது நம்ம சந்திக்கலான்னு சொல்லி கேள்விப்பட்டு அவளுக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு, வஸ்திரையாவது என்ன பண்ணிடலாம் தொட்டுலான்ட்டு. அது கூட எப்படி போனாலாம், அவருக்கு பின்னாடி ஜனக்கூட்டத்துக்குள்ளே அவருக்கு பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்டால், முன்னாடி போய் தொட முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா லேவியராகமம் பதினஞ்சாம் அதிகாரத்தில் பத்தொம்போது முப்பத்தி மூணில் என்ன பண்ணக்கூடாது, தீட்டு தீட்டு உள்ளவர்கள் என்ன பண்ணக்கூடாது, தொடக்கூடாது. உதிரப்போக்கு உள்ளவர்கள் தொடக்கூடாது, யூதர்களை தொடக்கூடாது, அது தீட்டு. ஆனால் இயேசு தீட்டு தீட்டு சாபம் பாவம் வியாதி குரோதம் எல்லாத்தையும் அவர் அழிக்கவே வந்தார். அழிக்க வல்லமை பெள்ள பிதாவாக இயேசு கிறிஸ்துவாக வந்தார். பின்னாக வந்து அவருடைய வஸ்திரங்களை தொட்டால் உடனே அவளுடைய உதரத்தின் ஊறல் நின்று போயிற்று. அந்த வேதனை நீங்கி ஆரோக்கியம் அடைந்ததை அவள் தன் சரீரத்தை உணர்ந்தாள். இன்றைக்கு ஏகப்பட்ட பிறகு எனக்கு நான் இவ்வளோ வீசிங்கில் இருந்தேன், நான் கஷ்டப்பட்டேன், இயேசு நான் அறிந்து கொண்டேன், இயேசு தான் எனக்கு வேணும், நான் கே நான் இவ்வளோ நோயில் கடந்தேன், இயேசு தான் எனக்கு வேணும்னு வந்து நிற்கிறவங்களை அந்த உணர் அந்த அந்த உணர் அந்த நன்மை பெற்றவர்கள் சொல்லும் பொழுது அதை அறியாதவர்களை அதை உணர்ந்து கொள்ளாமல் அவர்களை ஒதுக்கி வைக்கிறவர்களாக இருக்கிறார்கள். வேதனைப்படும் பொழுது கூட யாரும் இல்லை, கடன் பட்டிருக்கும் போது கூட யாரும் இல்லை, அவர் துக்கப்படும் போது யாரும் இல்லை. அவங்க எத்தனையோ பேர் கணவனை இழந்து ஐயோ நான் இயேசு மட்டும் இல்லைன்னா என் வாழ்க்கையே பாழா போயிருக்கேங்க, கைவிடப்பட்ட நிலைமையில கடந்த ஆண்டவர் என்னை காப்பாற்றினார், எனக்கு ஒரு நல்ல வேலையை கொடுத்தார், அந்த பிள்ளைகளை வளர்க்க முடியும் ஞானத்தை கொடுத்தார், கிறிஸ்துவுக்குள்ளே நாங்கள் வாழ்ந்தோன்னு சொல்லி எத்தனையோ பேர் நன்மை பெற்றவர்கள் சொல்லும் போது அதை உணராமல் என்ன பண்ணுவாங்கன்னா அவர்களை உதாசீனப்படுத்துகிறவர்களாக இருக்கிறார்கள். உடனே அவளுடைய உதரத்தின் ஊறல் நின்று போயிற்று. அந்த வேதனை நீங்கி ஆரோக்கியம் அடைந்ததை அவள் தன் சரீரத்திலே உணர்ந்தாள். உணர்ந்தவர்கள் அவரை அறிந்தார்கள். உணராதவர்கள் உணராதவர்களாய் இருக்கட்டும், உணர்ந்தவர்கள் அவர் பின்னாடி போங்கள். மற்றவர்களை பற்றி அவங்க என்னை அறிந்து கொள்ளலை, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டேன், அப்போல்லாம் ஆண்டவர் தான் எனக்கு செஞ்சார், இது தெரியாமல் பேசுகிறாங்க, பேசின்னு போகட்டும். ஆனால் பெற்றுக்கொண்டவர்கள் அவரை பற்றி கொண்டு இருங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உடனே இயேசு தம்மிடத்தில் இருந்து வந்த உடனே இயேசு தம்மிடத்தில் இருந்து வல்லமை புறப்பட்டதை தமக்குள் அறிந்து சனக்கூட்டத்துக்குள்ளே திரும்பி, என் வஸ்திரங்களை தொட்டது யார் என்று கேட்டார். யார் கேட்கறது? இந்த உலகத்தை படைத்தவர் கேட்கிற, என் வஸ்திரத்தை தொட்டது யார்? எல்லாரும் இப்போ வந்து நம்ம சின்ன விஷயமோ ஒரு பெரிய விஷயமோ தீர்க்க சொல்லிட்டாங்கன்னா ஒரு கிண்டலும் கேலியுமே பார்ப்பாங்க. அதே மாதிரி அவரை பாருங்க, அவருடைய சீஷர்கள் அவரை நோக்கி, திரளான ஜனங்கள் உம்மை நெருக்கி கொண்டிருக்கிறதை நீர் கண்டும் என்னை தொட்டது யார் என்று கேட்கிறீரே என்றார்கள். சாதாரணமாக தொட்டதுக்கும் விசுவாசமாக தொட்டதுக்கும் அவருக்கு தெரியாதா? இப்படி ஏகப்பட்ட பேர் இறங்கி இருக்கிறாங்க. ஆ இது பொய், அது பொய், இப்படி பேசுவாரா அப்படி பேசுவாரா, என்னென்னவோ. பிரியமானவர்களே, இயேசு இன்றும் பேசி கொண்டிருக்கிறார், இன்றும் பேசுவார், பேசிக்கொண்டே இருப்பார். இந்த உலகம் முடி பரியந்தம் அவர் பேசிக்கொண்டே இருப்பார். நான் சொன்னாலும் சொல்லிட்டேன் ஒரு குடும்பத்துக்கு, பிரியமானவர்களே, அவங்க எவ்வளோ நல்லவங்க நான் நினச்சனோ அவ்வளவும் பயங்கரமான விஷ கிருமியாக இருக்கிறாங்களே என்று அறிந்து கொண்டேன்.
இயேசுவை அவரை அவரை என்னெல்லாம் பரியாசம் பண்ணினார்களோ அதே போல வீடு வீடா உட்காந்து அந்த கூட இருந்தவங்க பரியாசம் பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். கர்த்தர் அவர்களை சந்திப்பாராக. இது செய்தவளை காணும்படிக்கு அவர் சுற்றிலும் பார்த்தார். யாருன்னு பார்க்கிறார். தன்னிடத்திலே சம்பவித்ததை அறிந்த அந்த ஸ்திரீயானவள் பயந்து நடுங்கி அவர் முன்பாக வந்து விழுந்து உண்மையெல்லாம் அவருக்கு சொன்னாள். தொடக்கூடாது, தீட்டு, பாவம், தொடக்கூடாது. அவள் எப்படியாவது நன்மை பெற்றுக்கொள்ள மாட்டேனா என்பதை அறிந்து அவள் கேள்விப்பட்டு வந்தாளாம். பிரியமானவர்களை, இதை பார்த்து கொண்டு இருக்கிற என் ஜனங்களே, நீங்கள் கேள்விப்படுற கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? யாரோ உங்களை தடுக்கிறாங்களா? நீ போகாத அங்கே, நீ போனா அங்கே போனால் மட்டுமா கிடைச்சிட போகுது சொல்லுவாங்க. பணம் பழம் விழ நேரத்தில் இன்னும் காக்கா வந்து உட்காரும், பணம் பழம் விழவும் சரியா இருந்தது. பிரியமானவர்களை, அது மாதிரி சொன்னவங்க எத்தனையோ பேர். ஆனால் சுகமடைந்ததை, பெற்றுக்கொண்டதை, சமாதானம் பெற்றுக்கொண்டதை, பிசாசு ஓடனதை அவர்கள் அறிய மாட்டார்கள். நமக்குள்ளே, நம் சரீரத்துக்குள்ளே பெற்ற நன்மை மற்றவர்கள் அறிந்து கொள்ள முடியாது. நீங்கள் தான் போய் சொல்ல வேண்டும். அவர் அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோட போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார். அதை சொல்லவே இயேசு கிறிஸ்து வந்தார். அதை செய்யவே இயேசு கிறிஸ்து வந்தார். அவரை அவரை அவரிடத்துல நன்மை பெற்றவர்கள் நாம் எப்படியா இருக்கிறோம்? பெற்ற நன்மை சொல்லுகிறோமா? இயேசுவை குறித்து சொல்லுகிறோமா? ஒரு சபையில போய் சர்வ சிருஷ்டிக்கு சுவிசேஷம் சொல்லுங்கன்றாங்க. சொல்றவங்களை என்ன பண்றாங்க? காரி துப்புறாங்க. சொல்றவங்கள காரி துப்புறாங்க. என்ன நடக்கிறது? அவர் வருகிற அவர் வருகை அறியாமல் இன்னும் சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பக்கம் நம்ம பார்த்தோம்னா பத்தொம்போது இருபதுலாம் பார்த்தோம்னா, ஒருவன் நன்மை பெற்றுக்கொள்றான். நீ போ உன் வீட்டில் போய் சொல்லுன்னா அவன் போய் என்ன பண்ணுறான் தெரியுங்களா? உலகம் முழுவதும் சொல்கிறான். அது பாருங்க, இயேசு அவனுக்கு உத்தரவு கொடாமல், நீ உன் இனத்தாரிடத்தில் உன் வீட்டுக்கு போய் கர்த்தர் உனக்கு இறங்கி உனக்கு செய்தவைகள் எல்லாம் அவர்களுக்கு அறிவி என்று சொன்னார். ஒரு பிசாசு பிடித்திருந்தவனுக்கு சுகப்படுத்தினதுனால உன் வீட்டுக்கு போய் என்ன பண்ண, உனக்கு இறங்கி உனக்கு செய்தவைகள் எல்லாம் அவர்களுக்கு அறிவி என்று சொன்னார். அவன் எப்படி தெரியுமா பண்ணா, அந்தபடி அவன் போய் இயேசு தனக்கு செய்தவைகள் எல்லாம் தெக்கோ தெக்கப்போ சாரி மன்னிக்கவும் தெக்கப்பொலி என்னும் நாட்டில் பிர பிரசித்தம் பண்ண தொடங்கினான். எல்லாரும் ஆச்சரியப்பட்டார்கள். பிரசித்தம்னா சொல்லிக்கொண்டே இருக்கிறானாம். இன்றைக்கு எத்தனை பேர் இறங்கி போய் சொல்லி கொண்டிருக்கிறீங்கள்? எத்தனை பேருக்கு பஸ்ஸில் எத்தனை பேருக்கு சொல்கிறீங்க? ட்ரெயினில் எத்தனை பேர் சொல்கிற? பஸ் ஸ்டாப்பிங்கில் எத்தனை பேர் சொல்கிறீங்க? இயேசுவை நீங்கள் பெற்ற நீங்கள் மட்டும் நன்மை பெற்றுக்கொண்டு நன்மையான ஈவுகளை பெற்றுக்கொண்டு பரலோக ராஜ்யம் போகலாமா? மற்றவர்கள் பெற வேண்டாமா? மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டாமா?
என்ன செய்து கொண்டிருக்கிறது கிறிஸ்தவம்? சொல்லுகிறவனை அடிக்குது புறஜாதி, சொல்ல வேணான்னு தடுக்குது கிறிஸ்தவம். அவர் வருகிறாரா இல்லையான்றது உணராமல் இருக்கிறது அவரோட ஜனங்கள். என்ன நடக்கிறது? அவர் வருகை மிக மிக சமீபமா இருக்கிறது. கிறிஸ்தவர்களே, அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் நன்மையை பெற்றுக்கொண்டதை மற்றவரிடத்துல சொல்லுங்கள். சபையில் ஒருத்தன் சிரிக்கிறான்னு நீங்கள் சாட்சி சொல்லாமல் விட்டுறாதீங்க, சொல்லிக்கொண்டே இருங்கள். நீங்கள் பெற்ற நன்மையை எங்கேனாலும் சொல்லுங்கள். ஒருவராவது ரட்சிக்கப்படட்டும் ஒரு நாளிலே. ஒருவன் மனம் திரும்பினால் பரலோக ராஜ்யமே சந்தோஷப்படுமானால், இப்போ நீங்கள் சொல்லி ஒருவர் ச பெற்று பெற்றுக்கொண்ட ரட்சிப்பை அவங்க ரட்சிக்கப்பட்டுட்டா பரலோகம் எவ்வளோ சந்தோஷப்படுவங்க மேலே. பிரியமானவர்களே, அறிந்து கொள்ளுங்கள், அவர் வருகை மிக மிக சமீபம். அவர் வருகை மிக மிக சமீபம். அவர் பெற்றுக்கொண்டதை எவ்வளோ அழகா சொல்றார். உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார். என் மகளே, உன் விசுவாசம் பெரியது. இன்றைக்கு விசுவாசமே இல்லை, விசுவாசமே இல்லை. அவர் சின்ன வஸ்திரத்தை தான் தொட்டா, அவர் நிழலை தொட்டு சுகமானவர்கள் எத்தனையோ பேர். அவரை விசுவாசித்த ஊழியக்காரர்கள் இவரை காட்டிலும் அதிக அதிகமாக நான் அற்புத அதிசயங்களை செய்தார்களே. நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? செய்கிறவர்களை, ஊழியக்காரி ஊழியக்காரர்களை செய்கிறவர்களை அற்புதங்களை ஆச்சரியங்களை செய்யும் பொழுது, தீர்க்க தரிசனம் சொல்லும் பொழுது அவர்களை கொட்டி அப்படியே பூமியில உயிரோடு போட்டு புதைக்கிற மாதிரி செய்கிறார்கள், எழும்ப விடாதபடிக்கு. ஒருவேளை நீங்கள் அப்படி ஒரு இடத்துல இருப்பீர்களால் எழும்பி பிரகாசிங்கள், அவருக்காக எழும்பி பிரகாசிங்கள். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். ஒருவன் அவரோட ஊழியத்தை செய்வானானால் அவனுக்கு அவன் பிதாவானவர் அவனை கனம் பண்ணுகிறார். அவர் கொடுத்த ஊழியமாக இருந்தால் ஒருவனும் தடுக்க முடியாது, தடுத்து முடிக்க முடியாது. நீங்கள் விழுந்தாலும் எழுந்து நிற்பீர்கள், எழுந்து நின்று அப்படியே நின்று விட மாட்டீர்கள், ஓடுவீர்கள் கர்த்தருக்காக. பிரியமானவர்களே, அவள் பெற்ற நன்மை போல பெற்றவர்கள் சொல்லுங்கள். இதை பார்த்து கொண்டிருக்கிற யாராவது ஊழியக்காரன் ஊழியக்காரன் என்னால் ஒன்றுமே பண்ண முடியலன்னு போய் கர்த்தரை குறித்த அநேக காரியங்களை சொல்லுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென். ஹல்லேலூயா. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஹல்லேலூயா.